வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ஜூன் ஒன்னுல இருந்து ஜூன் பதினஞ்சு வரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்ப இந்த ஜூன் மாசம் மொதல் பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. இந்த ரெக்கார்டிங் பண்ணும்பொழுது பேக்ரவுண்டில் டிராஃபிக் சத்தம் கொஞ்சம் அதிகமாக ஏதாவது கேட்கும், கோச்சிக்காதீங்க. சரிங்க, உங்களுடைய மொதல் ஓரக்கல் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Oolong tea, reflection, wisdom and emotional balance. சரி, பரவாயில்ல, நான் உங்களோட மொதல் கார்டே ஃபஸ்ட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. ஓகே, ஜட்ஜ்மெண்ட். ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் இப்போ முடிவே எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுறது. The reflection, wisdom and emotional balance. இந்த ஊலோங் டீ எதுக்கு குடிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நிறைய சைனீஸ் தான் இதை நிறைய குடிப்பாங்க. சில பேரும் குடிப்பாங்க, ஒன்றும் தவறு இல்லை, யார் வேணாலும் இந்த ஊலோங் டீயை குடிக்கலாம். ரொம்ப கனமாக ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா அது செரிமானத்திற்கு குடிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து இனிப்பு எதுவும் இருக்காது, டேஸ்ட் பெருசாக இருக்காது. இது வந்து ஒரு மருந்து சம்பந்தமான ஒரு டீ அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஹெர்பல் டீ, ஒரு ஹெர்ப்ஸ் டீ மாதிரி. சர்க்கரை பெருசாக போட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சர்க்கரை யாரும் போட்டது கிடையாது. ஒரு சில பேர் சர்க்கரை போட்டாலும் இந்த கல்கண்டு மாதிரி சம்மந்தமான கல்கண்டு அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் போட்டு இதில் குடிப்பாங்க. ஆனால் அதையும் போட மாட்டாங்க, ஏன்னா அது செரிமானத்திற்கு குடிக்கக்கூடிய. அப்போ ரொம்ப கனமாக இருந்த உங்கள் மனசு இப்போ அது சரி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இமோஷனல் பேலன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கவலையாக இருந்தீங்கனாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் அதை சமப்படுத்திக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இல்லைன்னா நீங்கள் இன்னும் சமப்படுத்திக்கலை, ரொம்ப ஆழமாக இன்னும் அந்த செரு பார்த்தீங்களா, அந்த செரிமானம் இல்லாத ஒரு சாப்பாடு இன்னும் வயிற்றுக்குள்ளேயே இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் செரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நடுவில் வந்து விஸ்டம், ஏதோ ஒரு ஞானம் உங்களுக்கு தேவைப்படுது. இல்லைன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஞானத்தை நீங்கள் இன்னும் கேட்காம இருக்கீங்க, அது இன்னும் ஏற்றுக்காம இருக்கிறீங்க. ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது எங்கே தவறு நடந்தது, இல்லை எதனால இது இப்படி ஆணுச்சுங்கிறத கொஞ்சம் உங்களுடைய நிழலை பார்க்கறது நல்லது. இல்லை திரும்பி பார்த்து என்ன நடந்துச்சு, ஒரு ரிஃப்ளெக்ஷன். ஜஸ்ட் இப்போ சொல்லுவாங்களா ஆங்கிலத்தில், ரிஃப்ளெக்ட் ஆன் your mistakes அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நீ பண்ண தவறுகளை கொஞ்சம் யோசிச்சு பாரு, அது என்ன விளைவுகளை கொண்டாந்து விட்டுச்சு அப்படிங்கிறது. த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே தெரியுது என்ன பதில்னு. நான் அதே தான் உங்களுக்குள்ளேயே இருக்கு அந்த பதில், இது என்ன செய்யலாம் அப்படிங்கிற பதில் உங்களுக்குள்ளே இருக்கு. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றாங்க. இருந்தாலும் உங்களுடைய அடுத்தடுத்த காட்சியை நம்ம பார்க்கலாம். இருங்க. The Queen of Wands, மூணாவது கார்டு வந்து எயிட் ஆஃப் வான்ஸ். அப்போ ஏதோ ஒரு செய்தி வர இருக்கு. ஆனால் இந்த எயிட் ஆஃப் வான்ஸ்ங்கிறது நல்ல செய்தி தான். அடுத்தடுத்த கார்டு பெரிய பாரம், சுமையிலிருந்து வெளியே வரீங்க. ஸோ அதே தான் அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே. த ஹேங்ட் மேன் ரிஃப்ளெக்ஷன் பாருங்க எவ்வளோ, ஐயோ மன்னிக்கணும் மன்னிக்கணும் கேமராவை நான் கொஞ்சம் நானே ஷேக் பண்ணிட்டேன். த ஹேங்ட் மேன் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ஹேங்ட் மேன் கிட்டத்தட்ட ஒன்று தான், ஒரே செய்தி தான். அப்போ உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே பொருந்தி வருது. அப்போ த ஹேங்ட் மேன்ங்கிறது யோசிச்சு பாரு, இது உனக்கு தேவையா, இது உனக்கு வேணுமா, என்ன நடந்துச்சு, நீ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்க. ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு முடிவு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, இந்த ஐந்து காட்டில் நடுவில் உள்ள கார்டு பார்த்தீங்கன்னா எயிட் ஆஃப் வான்ஸ். நல்ல முடிவு, நல்ல செய்தி, ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, கடல் தாண்டி போகிறது, நல்ல கார்டுங்க இது. அதுக்கு பாடி பார்த்தீங்கன்னா அப்போ நல்ல ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நல்ல செய்தி ஒரு வருது, சுமை குறையுது, தூக்கி வச்சுக்கிட்டு இருந்த பாரங்கள் அனைத்தும் தூக்கி போடுறீங்க, குறை தூக்கி இப்படி தூக்கி வீசிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க இப்போ நீங்க யோசிக்கிறீங்க, ரிஃப்ளெக்ட் பண்றீங்க, இப்போதான் நான் எடுக்கிற முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த கார்டு ஒரு கார்டு மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஏன் மகர ராசிக்காரவங்களுக்கு குவீன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு? The queen of wands அதை மட்டும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஓகே, உங்களுக்கு ரெண்டு கார்டு வந்திருக்கு, ரொம்ப அருமையான கார்டு வந்திருக்குங்க. ஏன்னா the Hierophant and the Four of Wands ரெண்டுமே திருமண கார்டு. அப்போ திருமணம் சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கார்டு உங்களுக்கு தெரியுது. ஓகே, நான் கொஞ்சம் இப்படி மூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கார்டு தெரியணும். சரிங்க, அதே தான். ஸோ இந்த குவீன் ஆஃப் வான்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கீங்க இப்போ நீங்கள். என்னை இனிமேலேருந்து யாரும் என்னை அசைக்க முடியாது, நான் இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சோகத்திலையும் சங்கடத்திலையும் கஷ்டத்துலையும் நான் இருக்க மாட்டேன், நான் ஒரு முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு எடுக்கிறீங்க. அது என்ன முடிவாக ஆகுதுன்னா உங்களோட திருமண வாழ்க்கையாக தான் அமையுது. அப்போ இந்த ஹைரோஃபண்ட் இந்த ஃபோர் ஆஃப் வான்ஸ் ரெண்டுமே திருமண கார்டு. அப்போ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வருதுன்னு சொன்னது எல்லாமே உண்மைதான். ஏன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்து ஒற்றுமை, குதூகலம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னோட சேர்ந்து வாழ போகிறேன். ரொம்ப நாளாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, எனக்கு இது எப்படியாவது நடக்கணும், எனக்கு எப்படியாவது சரி சொல்லணும், அது உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா அது ஹைரோஃபண்ட்டுங்கிறது ஒரு டிவைன் கார்டு, ஒரு பக்தி உள்ள கார்டு அது. அப்போ நீண்ட நாளாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த பிரார்த்தனை உங்களுக்கு நிறைவேற போகுது. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, படிப்படி படிப்படியாக இப்போதான் எப்பா அந்த புத்திக்கு வந்திருக்கும், அந்த முடிவு வந்திருக்கும், ஒரு கிளாரிட்டி பிறந்திருக்கும். புகை மூட்டமாக இருந்த ஒரு விஷயம் இப்போதான் ஒரு முடிவு வருது. ஏன்னா இங்கே விஸ்டம், அப்போ ஞானம் பிறக்குது, ஞானம் பிறந்திருக்கும். அப்போ நீங்கள் யோசிக்கிறீங்கல்ல, இது தேவையா, இது வேணுமா அப்படின்னு நிறுத்தி வைக்கிறீங்கன்னா வளம் இப்போ உங்கள் கையில்.
ஸோ மொத்தமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீ முடிவே எடுத்து ஆகணுங்கிறது தெரிய வருது. உங்களுக்குள்ள அந்த முடிவு இருக்குது. என்ன முடிவு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்குது. ஜட்ஜ்மெண்ட்ங்கிறது ஒரு கால். இப்போ நீ எடுத்தே ஆகணும். முடிவு என்ன சொல்லுங்க அப்படின்னு. குயின் ஆஃப் வான்ஸ், உங்க பவர்ல நீங்க இருக்கிறீங்க. உங்க பவர்ல இருந்து நீங்க அந்த முடிவை எடுக்கிறீங்க. கை மேல எதுக்கு அவங்க தூக்கிட்டு இருக்காங்கன்னா, ஏன்னா அந்த குவீன் ஆஃப் வான்ஸ்ங்கிறது ரொம்ப நிதானமானவங்க, உண்மையானவங்க, துரோகமோ பொய்களோ சொல்றது கிடையாது. அப்படி நீங்க தான் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க தான் அந்த முடிவை எடுக்கணும். ஆமா, என் மேலதான் தப்பு, நான் தான் அந்த பொய்யை சொல்லிட்டேன், அதனாலதான் இவ்வளவு மாதிரி சங்கடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த முடிவை எடுக்கிறீங்க. நல்ல செய்தி வர இருக்கு. இந்த நல்ல செய்தி நீங்க கொடுக்க போறீங்க. ஒரு முன்னேற்றம் இருக்கு, வளர்ச்சி இருக்கு. பாரங்கள் எல்லாம் தூக்கி போடுறீங்க, குறைக்கிறீங்க, சமப்படுத்திக்கிறீங்க. உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் சமப்படுத்திக்கிறீங்க. த ஹேங்ட் மேன் ரிஃப்ளெக்ட் பண்றீங்க. ரொம்ப சிரமத்துல இருந்தேனே, இப்போ நான் ஒரு முடிவை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இப்போ வந்து தெளிவா இருக்கிறீங்க. இப்போ நீங்க த ஹேங்ட் மேனை பார்ப்போம். எதனால இந்த ஹேங்ட் மேன் வந்துட்டாங்க? நைன் ஆஃப் வான்ஸ் அதே தான். ஏன்னா இந்த நைன் ஆஃப் வான்ஸுங்கிறது ரொம்ப ஏங்கி இருப்பீங்க, காத்து கொண்டே இருந்திருப்பீங்க, அடி மேல அடி விழுந்திருக்கும் உங்களுக்கு, பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ நைன் ஆஃப் வான்ஸுங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி வர இருக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்காக இன்னும் ஒரே ஒரு கார்டு மட்டும் ஒன்று எடுக்கிறேன். இந்த ஹேங்ட் மேனுக்கு மட்டும், இந்த நைன் ஆஃப் வான்ஸ்க்கும். ஆ, அவங்களே வந்துட்டாங்க டக்கு டக்குன்னு. ஓகே, குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் அதே தாங்க. நல்ல ஒரு முடிவை எடுக்கிறீங்க. அது உங்க நீங்கள் தாங்க இப்போ உங்களை உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ராஜாவாக இருக்க போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ராஜா. இது வந்து இன்னொரு கடம், இன்னொரு அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இது ஒத்து வரலைன்னா நான் தூக்கி போடுறேன் அப்படின்னு தூக்கி போடுறீங்க. Sacrifice, you are letting it go அப்படின்னு சொல்லப்படுது ஆங்கிலத்தில். அப்போனா நான் தூக்கி போடுறேன், எனக்கு இது வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு பாரத்தை தூக்கி தூ தூக்கி தூர போட்டீங்க. நல்லா யோசிச்சு ஒரு முடிவை எடுக்கிறீங்க, தூக்கி போடுறீங்க, வேண்டான்னு சொல்கிறீங்க. நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க, ஏங்கிருக்கீங்க. உங்களுடைய பவரில் நீங்கள் வரீங்க. உங்களுக்கு ஒன்றும் குறை இல்லை. உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு இருக்குது. சில விஷயங்கள் உருவாக்கக்கூடிய விஷயங்களும் உங்க உங்கள் கையில் இருக்குது. இப்போ மொத்தத்தில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நல்லா இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒரு பவரில் இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை நாள் நான் இந்த சங்கடத்திலே நான் வாழ்ந்து மூழ்க போகிறேன், இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? முடிவை எடுக்கிறீங்க, உங்கள் பவருக்கு வரீங்க, நல்ல செய்தி சொல்ல போகிறீங்க, நல்ல செய்தி வருது, அது முன்னேற்றத்துக்கு உண்டானதாக இருக்கு. பாரங்களையும் சுமங்களை சுமைகளை தூக்கி போடுறீங்க, நிறுத்தி நிதானமாக யோசிக்கிறீங்க, அதையும் தூக்கி வீசுறீங்க. தேவை இல்லையா, என்ன நீ வேண்டான்னு சொல்லிட்டியா, நானும் உன்னை தூக்கி போடுறேன். என்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அனுபவிச்சிட்டீங்க நிறையா.
ஆனால் நல்ல ஒரு முடிவை எடுக்கிறீங்க நீங்கள். ஏன்னா அது உங்களோட பவரில் கொண்டாந்து வைக்க போகுது. உங்களால் உருவாக்கக்கூடிய சக்தி கூட உங்ககிட்ட இருக்கு. தெய்வத்தின் துணை உங்ககிட்ட இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு ஜூன் பதினைஞ்சாம் இந்த மொத பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கு, மொத்தமாக என்ன அறிவுரை சொல்றாங்க மகர ராசிக்காரவங்களுக்கு, மொத்தமாக என்ன அறிவுரை இவங்களுக்கு நீங்க சொல்றீங்க, என்ன செய்தி இருக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்காரவங்களுக்கு ஜூன் ஒன்னுல இருந்து ஜூன் பதினஞ்சு வரை என்ன அறிவுரை சொல்ல வராங்க, என்ன அறிவுரை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மகர ராசி ஓகேவா? ஓகே, அவங்களும் வராங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கார்ட்ஸ் எல்லாமே. இது ரொம்ப அருமையான ஒரு கார்டு உங்களுக்கு வந்திருக்கு. Very nice. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த கார்டு வந்திருக்குதா, இல்லை அவங்க போல நிறைய மகர ராசிக்காரவங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் இருக்கிறீங்கனாலும் நல்ல செய்தி வந்திருக்கு. ஒரு ஒற்றுமை ஒத்துழைப்பு தரக்கூடியதாக இருக்கு. ரெண்டும் சேர சேரப்போது இந்த லவ்வர்ஸும் வந்திருக்கிறாங்க. அப்போ ரெண்டு கைகள் பிரிந்து இருந்த கைகள் இரண்டும் ஒன்று. ஆனால் ஃபர்ஸ்ட்டு நம்ம உங்களுக்கு இந்த கார்டு தான் பார்த்தோம். அதனால ரெண்டு பிரிஞ்சு இருந்தவங்க ஒன்று சேர்றதும் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறீங்க. சில பேர் திருத்திக்கிறீங்க, திருந்துறீங்க. சில பேர் வந்து நல்ல முடிவுகளை எடுத்து தூக்கி போடுறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எதனால நம்ம அதுக்கு இவ்வளோ போராடணும், இந்த இந்த போராட்டமே நமக்கு வேண்டாம், வாங்க ஒன்றா வாழ்வோம்னு சொல்லி இடம் மாறி போகிறதோ, ஊர் மாறி போகிறதோ, இல்லை வீடு மாறுறதோ ஏதோ ஒன்று. ஆனால் ஒரு ஒற்றுமை, சந்தோஷம், அனுகூலம் இருக்குது. ஏன்னா ஆறு அப்படிங்கிறது ஆறுங்கிறது மூணு மூணு சமப்படுத்திக்கிறதும் ஒற்றுமை இருக்கிறதும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு. அப்போ ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறீங்க, தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அங்கேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது. ரெண்டுங்கிறது மூணாவும் ஆகுது. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த த்ரீ ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது கலந்து பேசி ஒற்றுமை ஆகிறது. கலந்து பேசி நான் உன்னோட ஒத்துழைப்பு தரேன், நான் உன்னோட ஒற்றுமையா இருக்க போறேன் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. இருந்தாலும் எல்லாருக்கும் இப்ப நான் சொல்ற போற இந்த கடைசி செய்தி பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில மகராசிக்காரங்களுக்கு பொருந்தலாம். மூணாவது மனுஷவங்க யாராவது தலையிடுறாங்க அப்படின்னா தூக்கி தூர போட்டுருங்க தயவு செய்து. ஏன்னா நிறைய அனுபவிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால இந்த மூணாவது மனுஷங்க யாராவது தலையிடுதல், நீங்க இன்னொருத்தவங்களை கொண்டாட்டு வந்து இந்த மாதிரி இவங்க அப்படி பண்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய வேலை இப்படி இருக்கு, அதனால இப்போ நீங்க ஒரு வேலை செய்றீங்கன்னா உங்க மேனேஜரை மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசுங்க. பக்கத்துல உட்காந்துருக்க டேபிள்காரவங்களை கூப்பிட்டு வச்சுட்டு சமாதானப்படுத்த சொல்லாதீங்க. அது பிரச்சனையில கொண்டாந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குடும்ப ரீதியாகவும் இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனைன்னா உங்க பெற்றோர்களோ இல்லை யாரு நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, உங்க வெல் விஷர், அவங்கள கூப்பிட்டு சமாதானப்படுத்துங்க. அதில் தேர்ட் பார்ட்டி அப்படிங்கிறது மூணாவது மனுஷங்களோட தலையிட்டு தலையிடுதலோ தவிர்த்துருங்க. அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இங்கே லேசாக சொல்லப்படுது, ரெண்டு கார்டுமே சொல்லப்படுது, ஒரு மூணாவது மனுஷன் கர்டன்ஸ்க்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற மாதிரி சொல்லப்படுது. கொஞ்சம் கவனம். ஸோ மொத்தத்தில் மகராசிக்காரவங்களுக்கு நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள் மகராசிக்காரவங்களுக்கு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.